இரண்டாம் வருகை யார் பயப்படணும்? காத்திருக்கிறவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தயாராக இருப்பவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டான் போஸ்கோ டொமினிக் சாவியோ கிட்ட கேட்க இல்லையா, எல்லாரும் விளையாடும் பொழுது கேட்பார், தம்பிங்களா எல்லாரும் விளையாடுறீங்க, இப்போ சப்போஸ் உலகம் முடிய போதுன்னா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க, ஒருத்தன் சொல்லுவான் நான் பாவசங்கீதம் செய்ய போவேன், ஒருத்தன் சொல்லுவான் நான் ஜெபிக்க போவேன், ஒருத்தன் சொன்னா நான் குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லும்போது டொமினிக் சாவி சொல்லுவார், நான் விளையாடிக்கொண்டே இருப்பேன். I will be doing what I am doing. நான் என்ன செய்கிறேனோ அதை செய்து கொண்டே இருப்பேன். Because I am ever ready. எனக்கு பயம் இல்லை. இரண்டாம் வருகை எனக்கு பயம் இல்லை, உலக முடிவு எனக்கு பயம் இல்லை. எப்ப வேணாலும் உலகம் அழியலாம் என்ற நிலையில் வாழணும். புனித டான் போஸ்கோ இன்னொரு வார்த்தை சொல்வார், ஒரு சென்டென்ஸ் சொல்வார். எப்படி சொல்வார்னா, work as though you will never die, live as though you will die next moment. எப்படி உழைக்கணுமா? சாவே இல்லைன்ற முறையில் உழைக்கணும். அதான் சோம்பேறியா இருக்காது. எப்படி வாழணுமா? அடுத்த நொடியிலே நான் செத்துருவேன்ற முறையில வாழணுமா?